வணக்கம். நாம ஏன் சில விஷயங்களை செய்யறோம்? சில சமயம் ரொம்ப புத்திசாலித்தனமா நடக்கிறோம், சில சமயம் ரொம்ப முட்டாள்தனமா. இது மாதிரி கேள்விகள் உங்க மனசுல எப்பவாவது ஓடி இருக்கா இல்லையா?
நிச்சயமா. இந்த மாதிரி கேள்விகள் தான் சொல்லப்போனா உளவியல் என்கிற ஒரு பெரிய துறைக்குள்ள நம்ம இழுத்துட்டு போகுது.
ஆமா.
இன்னைக்கு நாம கில்லியன் பட்லர் மற்றும் ஃப்ரெடா மக்மனஸ் எழுதின Psychology a very short introduction, அதாவது உளவியல் ஒரு மிகச் சுருக்கமான அறிமுகம், இந்த புத்தகத்திலிருந்து முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது பார்க்க சின்ன புத்தகம்தான், ஆனா உளவியலோட முக்கியமான பல பகுதிகளை அப்படியே தொட்டு பேசுது. இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகம் முழுக்க இருக்கிற முக்கிய கருத்துக்களை உங்களுக்கு ஒரு தெளிவான, அதே சமயம் சுருக்கமான பார்வையா கொடுக்கறது.
சரிதான்.
உளவியல்னா என்ன, அதை எப்படி படிக்கிறாங்க, நம்ம புலன்கள், கற்றல், நினைவாற்றல், சிந்தனை, அப்புறம் நம்மளை எது இயக்குது, நாம எப்படி உருவாகிறோம், நமக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள், சில சமயம் பிரச்சனைகள் வரும்போது என்ன நடக்குது, சமூகமா நாம எப்படி ஒருத்தர ஒருத்தர் பாதிக்கிறோம், கடைசியா உளவியலால என்ன பயன், இப்படி பல விஷயங்களை சுருக்கமா ஆனா ஆழமா பார்க்க போறோம். ஒரு மாதிரி மொத்த புத்தகத்தோட சாரத்தை உங்களுக்கு சுலபமா புரிய வைக்க முயற்சி பண்றோம்.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட வழிகாட்டுதலோட மனித மனசோட செயல்பாடுகளை புரிஞ்சுக்க ஒரு பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
முதல்ல உளவியல்னா என்ன? வில்லியம் ஜேம்ஸ் இத மன வாழ்க்கையின் அறிவியல்னு சொல்றார். ஆனா நம்ம மனசுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது நமக்கு மட்டும்தானே தெரியும். அதை எப்படி அறிவியல் பூர்வமா படிக்க முடியும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. அது நம்மளோட அக அனுபவத்தை, அதாவது சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே அளவிட முடியாதுங்கிறது உண்மைதான்.
ஆமா.
அதனாலதான் உளவியலாளர்கள் நம்மளோட நடத்தைய, அதாவது பிஹேவியரை ஒரு தடயமா பயன்படுத்துறாங்க. ஒருத்தர் எப்படி நடந்துக்கிறார், என்ன சொல்றார், அவங்க உடல் ரீதியான மாற்றங்கள், பிசியலாஜிக்கல் சேஞ்சஸ், இது எல்லாம் வச்சு மனசுல என்ன நடக்கலான்னு ஓரளவுக்கு யூகிக்கிறாங்க.
ஓ.
உளவியலோட இலக்குகள்னு பார்த்தா நடக்கிறத விவரிக்கிறது, அது ஏன் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது, அடுத்து என்ன நடக்கலான்னு கணிக்கிறது, தேவைப்பட்டா அதை கட்டுப்படுத்துறது இல்லைன்னா மாற்றுறது, இதெல்லாம் தான்.
ஓ, அப்போ இது வெறும் யூகங்கள் இல்ல, அதாவது அறிவியல் முறைப்படி செய்யப்படுது இல்லையா?
நிச்சயமா. ஆரம்ப காலத்துல அகநோக்கு, இன்ட்ரோஸ்பெக்ஷன் மாதிரி முறைகள் இருந்துச்சு. ஆனா காலப்போக்குல நடத்தைவாதம், பிஹேவியரிசம், அது கவனிக்கக்கூடிய நடத்தைகளை மட்டும் படிப்பது, அது முக்கியத்துவம் பெற்றது.
சரி.
அப்புறம் அறிவாற்றல் புரட்சி, காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் மன செயல்முறைகளுக்கு, மென்டல் ப்ராசஸஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இப்போ நவீன உளவியல் வழக்கு ஆய்வுகள்னு பல அறிவியல் முறைகளை பயன்படுத்துது.
ஆமாமா.
ரொம்ப முக்கியமா கிடைக்கிற தகவல்களை புறநிலையாகவும் ஆப்ஜெக்டிவ்லியாவும் விமர்சன சிந்தனையோடவும் அணுகணும். அது ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ நம்ம மனசுக்குள்ள வெளியுலக தகவல்கள் எப்படி நுழையுது?
புலனுணர்வு, பர்செப்ஷன் பத்தி பேசுவோமே. சில சமயம் நம்ம பார்க்கறது அப்படியே உண்மையா இருக்காது. அந்த நெக்கர் கியூப் மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி தெரியும், அடுத்த நிமிஷம் வேற மாதிரி தெரியும். அது எப்படி?
கரெக்ட். புலனுணர்வுங்கிறது வெளியில இருந்து வர்ற தகவலை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி எடுக்கிற விஷயம் இல்ல.
ஓ.
அது ஒரு செயல்முறை. அது ஆக்டிவ் ப்ராசஸ்னு சொல்லலாம். நம்ம மூளை வந்து கிடைக்கிற தகவலை வச்சு அப்புறம் நம்மளோட முன் அனுபவம், எதிர்பார்ப்புகள் இதையெல்லாம் பயன்படுத்தி ஒரு அர்த்தத்தை உருவாக்குது. இதுக்கு கெஸ்டோல்ட் கொள்கைகள் சில உதாரணங்களை சொல்லுது.
ஓ, சரி சரி.
எப்படி நாம தனித்தனி புள்ளிகளை பார்க்காம ஒரு வடிவமா பார்க்கறோம். உருவம் பின்னணி, ஃபிகர் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி ஒன்னா இருக்கிற பொருட்களை ஒரு குரூப்பா பார்க்கறோம். ப்ராக்சிமிட்டி, சிமிலாரிட்டி இதெல்லாம் அதுல வரும்.
அப்போ நம்ம எதிர்பார்ப்புகள் கூட நாம என்ன பார்க்கறோங்கிறத பாதிக்குமா?
ஆமா, நிச்சயமா. அதுக்கு பேரு வந்து புலனுணர்வு தொகுதி.
ஓ.
அதாவது பெர்செப்சுவல் செட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஆங்கில எழுத்துக்கள் நடுவுல வர்ற ஒரு கோடு பி மாதிரி தெரியும். ஆனா அதே கோடு எண்கள் நடுவுல வரும்போது 13 மாதிரி தெரியும்.
ஆமா ஆமா.
நம்ம மூளை சூழலுக்கு ஏத்த மாதிரி தகவலை விளக்குது. இதுக்கு பேரு மேலிருந்து கீழ் செயலாக்கம், டாப் டவுன் ப்ராசஸிங். இது போக கீழிருந்து மேல் செயலாக்கமும் நடக்குது, பாட்டம் அப் ப்ராசஸிங். அதாவது புலனுறுப்புகளிலிருந்து வர்ற தகவலை அடிப்படையா வச்சு அர்த்தம் உருவாக்குறது.
சரி.
நேசரோட புலனுணர்வு சுழற்சி ஒன்னு இருக்கு, நேசர்ஸ் பெர்செப்சுவல் சைக்கிள். அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம எதிர்பார்ப்பு நாம எதை தேடுறோம்னு முடிவு பண்ணுது, நாம பாக்குறது நம்ம எதிர்பார்ப்ப மாற்றுது. இது ஒரு தொடர் சுழற்சி மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
சுவாரஸ்யமா இருக்கு. சரி, உள்ள வர்ற தகவல்ல எது நம்ம மனசுல நிக்குது? கற்றல், அதாவது லேர்னிங் மற்றும் நினைவாற்றல், மெமரி பத்தி என்ன சொல்றாங்க?
நேத்து என்ன சாப்பிட்டோம்னு சில சமயம் யோசிக்கணும். ஆனா சின்ன வயசுல சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டது மறக்கவே இல்லையே, அது எப்படி?
இதுவா நினைவாற்றலோட விசித்திரம்னு சொல்லலாம். நினைவாற்றல்ங்கிறது ஒரு நூலகம் மாதிரி எல்லாத்தையும் அப்படியே அடுக்கி வைக்கிற இடம் இல்ல. அது ஒரு செயல்பாடு, ஒரு ப்ராசஸ்.
நாம பல வழிகள்ல கத்துக்கிறோம். பாவ்லோவோட நாய்கள் பரிசோதனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கிளாசிக்கல் கண்டிஷனிங், எப்படி ரெண்டு விஷயங்களை தொடர்பு படுத்தி கத்துக்கிறோம்னு சொல்லுது.
ஆமா.
ஸ்கின்னரோட ஓப்பரண்ட் கண்டிஷனிங் வந்து நம்ம செயல்களோட விளைவுகள், கான்சிக்வன்சஸ் எப்படி நம்ம நடத்தைய மாற்றுதுன்னு காட்டுது. நல்ல விளைவு கிடைச்சா அந்த செயலை திரும்ப செய்வோம். அதுக்கு பேரு வலுவூட்டல், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். புறாக்களை டேபிள் டென்னிஸ் விளையாட வச்சதெல்லாம் இதுக்கு நல்ல உதாரணம்.
வலுவூட்டல்னா பரிசு மாதிரி தானே. அப்போ தண்டனை, பனிஷ்மெண்ட் பத்தி என்ன?
ஸ்கின்னர் என்ன சொன்னார்னா, வலுவூட்டல் ஒரு நடத்தைய அதிகரிக்க உதவுது. ஆனா தண்டனை வந்து அந்த நடத்தைய தற்காலிகமா நிறுத்தலாம், ஆனா என்ன செய்யணும்னு கத்துக் கொடுக்காது.
ஓஹோ.
அதனால அவரு வலுவூட்டலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். இது போக நாம மத்தவங்கள பார்த்து கத்துக்கிறோம், அது ஆப்சர்வேஷனல் லேர்னிங். போபோ பொம்மை சோதனை ஞாபகம் இருக்கலாம். சில சமயம் தெரியாமலே கத்துக்கிறோம், அது லேட்டன்ட் லேர்னிங். சில சமயம் திடீர்னு ஒரு யோசனை வரும், அது இன்சைட் லேர்னிங். இப்படி பல வகை இருக்கு.
நினைவாற்றல் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க. அது எப்படி வேலை செய்யுது?
சரி, பார்ட்லெட்னு ஒருத்தர் செஞ்ச ஒரு முக்கியமான ஆய்வு இருக்கு. வார் ஆஃப் the கோஸ்ட்ஸ்னு ஒரு கதையை சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப சொல்ல சொன்னப்போ ஆட்கள் கதைய அப்படியே சொல்லல, அவங்க புரிதலுக்கு ஏத்த மாதிரி மாத்தி சுருக்கி சில விஷயங்களை சேர்த்து சொன்னாங்க. இது என்ன காட்டுதுன்னா, நினைவாற்றல் ஒரு வீடியோ ரெக்கார்டர் மாதிரி இல்ல, அது ஒரு புனரமைப்பு வேலை.
புனரமைப்பா?
ஆமா, ரீகன்ஸ்ட்ரக்ஷன். நம்மளோட ஸ்கீமாக்கள், அதாவது ஒரு விஷயத்தை பத்தி நம்ம மனசுல இருக்கிற கட்டமைப்பு, அது இத ரொம்ப பாதிக்குது. அதனால தான் சில சமயம் தவறான நினைவுகள், ஃபால்ஸ் மெமரிஸ் கூட உருவாகலாம். இது சாட்சி சொல்றப்போ ஐவிட்னஸ் டெஸ்டிமனில பெரிய பிரச்சனையா அமையலாம்.
அப்போ கச்சிதமான நினைவாற்றல் இருந்தா நல்லது தானே? எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டா?
அப்படி சொல்ல முடியாது. சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா விவரமும் அப்படியே ஞாபகம் இருக்கும். மெமனிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு ஒரு சுமையா மாறிடும்.
அப்படியா?
ஆமா. எதை மறக்கணும், எதை ஞாபகம் வச்சுக்கணும்னு பிரிச்சு பார்க்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆக நினைவாற்றல் என்பது தகவலை குறியாக்கம் செய்யறதுலயும், அதாவது என்கோட் பண்றதுலயும், தேவைப்படும் போது மீட்டெடுக்கிறதுலயும், ரிட்ரீவ் பண்றதுலயும் இருக்கிற ஒரு சிக்கலான செயல்பாடு. மறதி கூட ஒரு விதத்துல நமக்கு அவசியம்தான்.
ஓகே. அப்போ மனசுல இருக்கிற தகவலை நாம எப்படி பயன்படுத்துறோம்? சிந்தனை திங்கிங், பகுத்தறிவு ரீசனிங், தொடர்பு கொள்ளுதல் கம்யூனிகேஷன். நாம எப்போ பார்த்தாலும் தர்க்க ரீதியா லாஜிக்கலா யோசிக்கிறோமா? இல்லையே.
இல்லவே இல்ல. நாம நிறைய நேரம் சுருக்கு வழிகளை, ஹியூரிஸ்டிக்ஸ பயன்படுத்துறோம். இது வேகமா முடிவெடுக்க உதவும், ஆனா சில சமயம் தவறுகளுக்கும் வழிவகுக்கும்.
உதாரணத்துக்கு?
உதாரணமா கிடைக்கும் தன்மை ஹியூரிஸ்டிக், அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக்னு சொல்வாங்க. ஒரு விஷயம் நமக்கு எவ்வளவு சுலபமா ஞாபகத்துக்கு வருதோ அதை வச்சு அது எவ்வளவு முக்கியம்னு முடிவு பண்றது. இப்போ பிரிண்டர் வேலை செய்யலனா உடனே பவர் ஆன்ல இருக்கான்னு பாக்குறோம் இல்லையா? அது மாதிரி. இது நிறைய நேரம் வேலை செய்யும். ஆனா சில சமயம் சிக்கலான பிரச்சனைக்கு இது போதாது.
அப்போ பிரச்சனை தீர்க்கறதுல, ப்ராப்ளம் சால்விங்ல என்ன சிக்கல் வரும்?
சில சமயம் நம்ம முன் அனுபவமே தடையா இருக்கலாம். ஒரு பொருளை அதோட வழக்கமான பயன்பாட்டுக்கு மட்டும் யோசிக்கிறது, அது ஃபங்க்ஷனல் ஃபிக்ஸ்னஸ்னு. உதாரணமா காகித கிளிப்ப காகிதத்தை இணைக்க மட்டும்தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறது, அதை வச்சு வேற என்ன செய்யலான்னு யோசிக்காம விடுறது.
சரி சரி.
இல்லைன்னா ஒரே மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, அதுக்கு மென்டல் செட்டுன்னு பேரு. இதுக்கெல்லாம் தீர்வு கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறது. அதுதான் படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி.
மொழியும் சிந்தனையும் எப்படி தொடர்புடையதுங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி. நம்ம மொழி நம்ம சிந்தனையே எந்த அளவுக்கு வடிவமைக்குது, அது லிங்குவிஸ்டிக் ரிலேட்டிவிட்டி. சில ஆய்வுகள் ஒரு மொழியோட அமைப்பு கணித திறன் மாதிரி விஷயங்களோட தொடர்புடையதான்னு பாக்குது. மொத்தத்துல நம்ம சிந்தனைங்கிறது ஒரு நேர்கோட்ல போற விஷயமும் இல்ல. அது பல சுருக்கு வழிகள், அனுபவங்கள், மொழி எல்லாத்தோட கலவை.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, நாம ஏன் ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறோம்? உந்துதல், அதாவது மோட்டிவேஷன் மற்றும் உணர்ச்சி, இமோஷன் பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
உந்துதல்ங்கிறது நம்மள ஒரு இலக்கை நோக்கி செயல்பட வைக்கிற ஒரு சக்தி. இதுக்கு அடிப்படையா உயிரியல் தேவைகள் இருக்கலாம், பசி, தாகம் மாதிரி. இது போக நம்ம கத்துக்கிட்ட தேவைகளும் இருக்கு. லேர்ன்ட் மோட்டிவ்ஸ்னு சொல்வோம். நட்பு, அதிகாரம், சாதனை மாதிரி. மாஸ்லோவோட தேவைகள் படிநிலை, மாஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமா, படிச்சிருக்கேன்.
அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆனாதான் அடுத்த கட்ட தேவைகளை நோக்கி நாம போவோம்னு சொல்றது.
சரி, உணர்ச்சிகள், இமோஷன்ஸ் பத்தி என்ன? சந்தோஷம், கோபம், பயம் இதெல்லாம் எப்படி உருவாகுது?
இது ஒரு சுவாரஸ்யமான விவாதம். ஆரம்பத்துல ஜேம்ஸ் லாங்கே மாதிரி கோட்பாடுகள் என்ன சொன்னுச்சுன்னா, நம்ம உடல் மாற்றங்கள் தான் உணர்ச்சிக்கு காரணம். அதாவது புலி வருது, நாம ஓடுறோம், ஓடுறதுனால பயம் வருதுன்னு.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா, ஆனா இது முழுசா உண்மை அல்ல. இப்போ அறிவாற்றல் லேபிளிங் கோட்பாடு, காக்னிட்டிவ் லேபிளிங் தியரி தான் முக்கியமா பார்க்கப்படுது. ஷாக்டர் சிங்கர் செஞ்ச அட்ரினலைன் பரிசோதனை இதுக்கு நல்ல உதாரணம்.
அது என்ன பரிசோதனை? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க சிலருக்கு அட்ரினலின் ஊசி போட்டாங்க. இது உடல் விழிப்புணர்வை, அரௌசல அதிகரிக்கும். அப்புறம் அவங்கள ஒரு கோவமான சூழல்லையோ இல்ல சந்தோஷமான சூழல்லையோ வச்சாங்க.
ஓகே.
அவங்க எந்த சூழல்ல இருந்தாங்களோ அதுக்கேத்த மாதிரி தங்களோட உடல் விழிப்புணர்வை கோபம்னோ சந்தோஷம்னோ விளக்குனாங்க. அதாவது இன்டர்பிரேட் பண்ணாங்க.
ஓ, அப்போ
இது என்ன காட்டுதுன்னா, உடல் ரீதியான மாற்றம் மட்டும் போதாது. அத நாம எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி லேபிள் பண்றோம், காக்னிட்டிவ் லேபிள் என்பதும் சேர்ந்தே உணர்ச்சியை உருவாக்குது. அதனாலதான் ஒரே சூழ்நிலையை சிலருக்கு பயத்தையும் சிலருக்கு கிளர்ச்சியையும் கொடுக்கலாம்.
ஆஹா, அப்போ நம்ம எண்ணங்கள் நம்ம உணர்ச்சிகளை பாதிக்குது. சரி, அடுத்து வளர்ச்சி உளவியல், டெவலப்மெண்டல் சைக்காலஜி. நாம குழந்தையா இருந்து பெரியவங்க ஆகுற வரைக்கும் எப்படி மாறுகிறோம்? இதுல இயற்கையோட பங்கு அதிகமா இல்ல வளர்ப்போட பங்கு அதிகமா? Nature R nurture?
இது உளவியல்ல ஒரு முடிவே இல்லாத விவாதம்னே சொல்லலாம். ஆனா இப்ப பெரும்பாலானவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ரெண்டும் தனித்தனி இல்ல, ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு ஊடாடுது.
இன்ட்ராக்ஷன் இருக்கு.
எப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். உதாரணமா மொழி கத்துக்கிற திறமை, லாங்குவேஜ் அக்விசிஷன் கெப்பாசிட்டி இயற்கையா இருக்கலாம். ஆனா எந்த மொழியை கத்துக்கிறோம், எவ்வளவு நல்லா கத்துக்கிறோங்கிறது நம்ம சூழல், அதாவது வளர்ப்பை பொறுத்தது தானே.
ஆமா, சரிதான்.
குழந்தைகள் சில திறன்களோட பிறக்கறாங்க, உண்மைதான். ஆனா சூழல் அவங்க வளர்ச்சியை பெரிய அளவுல பாதிக்குது.
குழந்தைகளோட ஆரம்பகால அனுபவங்கள் எவ்வளவு முக்கியம்.
குறிப்பா பெற்றோர் அல்லது பராமரிப்பாளரோடு உள்ள பந்தம், அட்டாச்மெண்ட் பத்தி என்ன சொல்றாங்க? ரொம்ப ரொம்ப முக்கியம். பவுல்பி சொன்ன இணைப்பு கோட்பாடு, அட்டாச்மெண்ட் தியரி படி குழந்தைகள் தங்களோட பாதுகாப்புக்கும் ஆதரவுக்கும் ஒரு முதன்மை பராமரிப்பாளரோட ஒரு வலுவான பிணைப்பை ஏற்படுத்திக்க முயற்சிப்பாங்க. இந்த இணைப்பு பாதுகாப்பானதா, செக்யூரா இருந்தா குழந்தை உலகத்தை தைரியமா ஆராயும். இந்த ஆரம்பகால இணைப்பு பிற்கால உறவுகளையும் பாதிக்கலாம்னு சொல்றாங்க.
அப்போ ஆரம்பத்துல கஷ்டம் இருந்தா அவ்வளவுதானா?
அப்படி இல்ல. அதே சமயம் ஆரம்ப காலத்துல கஷ்டங்கள் இருந்தாலும் குழந்தைகள் மீள்தன்மை, ரெசிலியன்ஸ் கொண்டவங்க. சரியான ஆதரவு கிடைச்சா அவங்களால மீண்டு வர முடியும். வளர்ச்சிங்கிறது குழந்தை பருவத்தோட நிக்கிறது இல்ல, அது வாழ்நாள் முழுக்க தொடர்ற ஒரு விஷயம்.
நாம எல்லாரும் மனுஷங்க தான். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமே. இந்த தனிநபர் வேறுபாடுகளை, இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ உளவியல் எப்படி பாக்குது? குறிப்பா நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ், ஆளுமை, பர்சனாலிட்டி மாதிரி விஷயங்களை அளவிட முடியுமா?
அளவிட முயற்சிகள் நடந்திருக்கு, நடக்குது. ஐக்கியூ சோதனைகள் நுண்ணறிவு அளவிட முயற்சிக்குது. ஆனா நுண்ணறிவுனா என்னங்கிற வரையறையிலேயே பல கருத்துக்கள் இருக்கு.
அது எப்படி?
அது வெறும் புத்தக அறிவா, இல்ல சூழலுக்கு ஏத்த மாதிரி யோசிக்கிற திறனா, இல்ல புதுசா கத்துக்கிற திறனா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஐக்கியூ சோதனைகள் பெரும்பாலும் கல்வி சார்ந்த திறன்களைத்தான் அளக்குது, முழுமையான நுண்ணறிவு இல்லைன்னு ஒரு கருத்து இருக்கு. அதுல கலாச்சார சார்பு, கல்ச்சுரல் பயாஸ் இருக்கிறதாவும் விமர்சனங்கள் இருக்கு.
ஆளுமை, பர்சனாலிட்டி பத்தி என்ன? ஒருத்தர் உள்முகமானவரா, இன்ட்ரோவர்ட்டா, இல்ல வெளிமுகமானவரா, எக்ஸ்ட்ரோவர்ட்டான்னு சொல்றோமே, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
ஆளுமையை வகைப்படுத்த பல கோட்பாடுகள் இருக்கு. ஐசிங்க் மாதிரி ஆட்கள் சில அடிப்படை பரிமாணங்களை, டைமென்ஷன்ஸ சொன்னாங்க. உள்முகம், வெளிமுகம், நிலைப்புத்தன்மை, நரம்பியல் வாதம், ஸ்டெபிலிட்டி, நியூரோட்டிசிசம் மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு சரியா கணிக்கிறது கஷ்டம்.
ஓ, அப்படியா?
ஆமா, சூழ்நிலையோட தாக்கமும் அதிகம். அதனால இந்த சோதனைகளை வச்சு ஒருத்தரை இப்படிதான் அப்படின்னு முத்திர குத்துறது ஆபத்தானது.
சில சமயம் விஷயங்கள் சரியா நடக்காத போது, மனநலம் பாதிக்கப்படும் போது என்ன நடக்குது? இயல்புக்கு மாறான உளவியல், அப்நார்மல் சைக்காலஜி பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும்? எது இயல்பு, எது இயல்புக்கு மாறானதுன்னு எப்படி முடிவு பண்றாங்க?
இது ரொம்ப சிக்கலான கேள்வி. ஏன்னா இயல்புங்கிறதே சூழல், கலாச்சாரம், காலம் எல்லாத்தையும் பொறுத்து மாறுபடும் இல்லையா?
ஆமா.
பொதுவா ஒரு நடத்தை ஒருத்தருக்கு துன்பத்தை கொடுத்தா, அவரோட அன்றாட வாழ்க்கைய பாதிச்சா, மத்தவங்களுக்கு ஆபத்தா இருந்தா அதை இயல்புக்கு மாறானதா கருதலாம். ஆனா இதுக்கு ஒரு தெளிவான கோடு கிடையாது. டிஎஸ்எம் மாதிரி வகைப்பாட்டு முறைகள், கிளாசிபிகேஷன் சிஸ்டம்ஸ், மனநல கோளாறுகளை அதன் அறிகுறிகள் வச்சு வகைப்படுத்த உதவுது.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு? எப்படி சிகிச்சை அளிக்கிறாங்க?
பல அணுகுமுறைகள் இருக்கு. மருத்துவ மாதிரி, மெடிக்கல் மாடல், இது ஒரு நோய் மாதிரி பார்த்து மருந்து மாத்திரைகள், சில சமயம் இசிடி மாதிரி சிகிச்சைகளை பரிந்துரைக்கலாம்.
மனோவியல் அணுகுமுறை, சைக்கோடைனாமிக் அப்ரோச், குழந்தை பருவ அனுபவங்கள், மயக்க நிலை மோதல்கள், அன்கான்ஷியஸ் கான்ஃப்ளிக்ஸ ஆராயும். நடத்தை அணுகுமுறை, பிஹேவியரல் அப்ரோச், தவறான நடத்தைகளை கற்றல் மூலமா மாத்த முயற்சிக்கும். சிஸ்டமேட்டிக் டீசென்சிடைசேஷன் மாதிரி.
இப்போ என்ன அதிகமா பயன்பாட்டுல இருக்கு?
இப்போ ரொம்ப பரவலா பயன்படுறது அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, அதாவது சிபிடி. இது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்புடையதுன்னு பார்த்து எதிர்மறையான எண்ணங்களையும் நடத்தைகளையும் மாத்த உதவுது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. உதாரணமா ஒருத்தர் கூட்டத்தை பார்த்தா பயப்படுறார்னா அகோரோபோபியா. அந்த பயத்துக்கு பின்னாடி இருக்கிற தவறான நம்பிக்கைகளை மாற்றி கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூழல்ல எதிர்கொள்ள பயிற்சி கொடுப்பாங்க. இதுதான் சிபிடியோட அடிப்படை.
ஓகே, இது தனிநபர் அளவுல. சமூகமா சோஷியல் சைக்காலஜில நாம ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பாதிக்கிறோம்? மத்தவங்க இருக்கும்போது நம்ம செயல்பாடு மாறுமா?
நிச்சயமா மாறும். இதுக்கு பேரு சமூக வசதிப்படுத்துதல், சோஷியல் ஃபெசிலிட்டேஷன். சுலபமான நல்லா பழகின வேலைகளை செய்யும்போது மத்தவங்க இருந்தா இன்னும் நல்லா செய்வோம்.
ஓ.
ஆனா கஷ்டமான புது வேலையா இருந்தா சொதப்புவோம். இது போக குழுவா இருக்கும்போது நம்ம கருத்துக்களை எப்படி மாறுது, அது கன்ஃபார்மிட்டி. அதிகாரத்துக்கு எப்படி அடிபணிறோம், அது ஒபீடியன்ஸ். தப்பெண்ணங்கள், பிரெஜுடிஸ் எப்படி உருவாகுதுன்னு சமூக உளவியல் ஆராயுது.
அந்த ஆஷே செஞ்ச கோடு நீல சோதனை பத்தி சொல்லுங்களேன். மத்தவங்க தப்பா சொன்னா நாமளும் தப்பா சொல்லுவோமா? அது உண்மையா?
ஆமா, அந்த சோதனையில தெளிவா தெரியற ஒரு பதில கூட குழுல இருக்கிற மத்தவங்க, அவங்க எல்லாம் சோதனைக்கு உதவுறவங்க, மாத்தி சொன்னா உண்மையான நபர் அவங்களோட சேர்ந்து தப்பான பதிலையே சொல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க.
என்ன காரணம் அதுக்கு?
ஒண்ணு, வித்தியாசமா தெரியக்கூடாதுங்கிற எண்ணம். இல்லனா ஒருவேளை மத்தவங்க சொல்றதுதான் சரியோங்கிற சந்தேகம். இது காரணமா இருக்கலாம்.
அப்போ மில்கிராமோட கீழ்ப்படிதல் சோதனை, அது இன்னும் பயங்கரமாச்சே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான சோதனை. சாதாரண மக்கள் ஒரு அதிகாரத்துல இருக்கிறவர் சொன்னா இன்னொருத்தருக்கு ஆபத்தான அளவு மின்னதிர்ச்சி கொடுக்க கூட தயாரா இருந்தாங்கன்னு அந்த சோதனை காட்டுச்சு.
நம்பவே முடியலையே.
ஆமா, இது அதிகாரத்தோட வலிமையையும் சூழ்நிலையோட தாக்கத்தையும் காட்டுது. நாம நினைக்கிறத விட சூழ்நிலைக்கு நாம அதிகமா கட்டுப்படுறோங்கிறத இது உணர்த்துது. இது போலவே தப்பெண்ணங்களும் பிரெஜுடிஸும் வார்ப்புருவாக்கமும் ஸ்டீரியோ டைப்பிங்கும் எப்படி குழுக்களுக்கு நடுவுல பிரச்சனைய உருவாக்குது, அதை எப்படி குறைக்கலாம்னு சமூக உளவியல் வழிகாட்டுது.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. உதாரணமா கொள்ளையர் குகை சோதனை, ராபர்ஸ் கேவ் எக்ஸ்பெரிமெண்ட் காட்டின மாதிரி பொதுவான இலக்குகள், காமன் கோல்ஸ் இருந்தா குழுக்களுக்கு நடுவுல பகைமை குறையும்னு கண்டுபிடிச்சாங்க.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு உளவியல்ல. கடைசியா இந்த உளவியல் படிப்பு எதற்கு பயன்படுது? வெறும் தியரியா இல்லாம நடைமுறையில இதுக்கு என்ன மதிப்பு?
ஓ, நிறைய பயன்பாடுகள் இருக்கு. மருத்துவ உளவியலாளர்கள், கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட், மனநல பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. கல்வி உளவியலாளர்கள், எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட், கற்றல் பிரச்சனைகளுக்கு உதவுறாங்க.
சரி.
தடயவியல் உளவியலாளர்கள், ஃபோரென்சிக் சைக்காலஜிஸ்ட், சட்டத்துறையில உதவுறாங்க. இது போக விளையாட்டு, தொழில், நுகர்வோர், சுற்றுச்சூழல்னு பல துறைகள்ல உளவியல் பயன்படுது. முக்கியமா நம்மள பத்தியும் மத்தவங்கள பத்தியும் நல்லா புரிஞ்சுக்க இது உதவுது.
ஆனா சில சமயம் சைக்கோ பேபிள்னு சொல்ற மாதிரி மேலோட்டமான கருத்துக்களும் தவறான பயன்பாடுகளும் இருக்கே, அதை பத்தி?
உண்மைதான், அது ஒரு பிரச்சனை தான். அதனால தான் அறிவியல் பூர்வமான அணுகுமுறை, சயின்டிபிக் ரிகர் ரொம்ப முக்கியம். வெறும் பொது அறிவியோ காமன் சென்ஸையோ யூகங்களையோ நம்பாம முறையான ஆய்வுகள், தரவுகள் அடிப்படையில முடிவுகளுக்கு வரணும்.
சரி.
ஷேர் ஹைட் கணக்கெடுப்பு மாதிரி சரியா ஆய்வு செய்யப்படாத விஷயங்களை வச்சு பெரிய முடிவுகளுக்கு வரக்கூடாது. உளவியல் ஒரு அறிவியல், அதுக்குன்னு முறைகள் இருக்கு, அதை சரியா பின்பற்றணும்.
கடந்த 100 வருஷத்துல நிறைய கத்துக்கிட்டோம்னு தெரியுது. ஆனாலும் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு போல.
ஆமா, நிச்சயமா. நினைவாற்றல் எப்படி இன்னும் துல்லியமா வேலை செய்யுது, நம்ம தர்க்கமற்ற சிந்தனைக்கு என்ன காரணம், உணர்ச்சிகளோட முழுமையான தாக்கம் என்ன, மனசை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. எதிர்காலத்துல வெவ்வேறு உளவியல் கிளைகள் இன்னும் ஒருங்கிணைந்து செயல்படலாம். மரபியல், சூழல் தொடர்புகள் இன்னும் தெளிவா புரியலாம். இது ஒரு தொடர்ச்சியான ஆய்வு பயணம், நிக்கவே நிக்காது.
அருமை. இந்த புத்தகம் வழியா உளவியலோட பல முக்கிய பகுதிகளை நம்ம வேகமா ஒரு பயணம் செஞ்சு பார்த்தோம். புலன்கள் வேலை செய்யற விதத்திலிருந்து சமூகம் நம்மளை எப்படி மாற்றுதுங்கிறது வரைக்கும்.
ஆமா, உளவியலுங்கிறது நம்மள பத்தியும் நாம வாழ்ற உலகத்தை பத்தியும் ஆழமா புரிஞ்சுக்க உதவுற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இது வெறும் தகவல்கள் இல்ல, நம்ம வாழ்க்கைய மேம்படுத்திக் கொள்ள உதவும் நுண்ணறிவுகள்னு சொல்லலாம்.
இப்போ இந்த அலசலோட இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை தூண்டுதல். இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம நடத்தைக்கு ஒரே ஒரு காரணம் இருக்காது இல்லையா?
ஆமா.
நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், உடல்நிலை, சமூகம்னு பல விஷயங்கள் சேர்ந்து தான் நம்மளை இயக்குது. நீங்க சமீபத்துல செஞ்ச ஒரு செயலை எடுத்துக்குங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கணும்னு நீங்க நினைச்சிருக்கலாம். இப்போ இந்த பல அமைப்புகளோட காக்னிட்டிவ், எமோஷனல், பயாலஜிக்கல், சோஷியல் தாக்கத்தை யோசிச்சு பாருங்க. அந்த நடத்தைக்கு வேற என்னென்ன காரணங்கள் இருந்திருக்கலாம்னு சிந்திச்சு பாருங்க. இது உங்களை பத்தி நீங்களே ஆழமா யோசிக்க வைக்கணும்னு நம்புறேன்.
உங்களுக்கு ஆர்வம் இருந்தா உளவியல் பத்தி இன்னும் தேடி படிங்க. இந்த மிகச் சுருக்கமான அறிமுகங்கள் வரிசையில வேற தலைப்புகள் கூட இருக்கலாம். தொடர்ந்து கத்துக்கிறது தான் இந்த பயணத்தோட அழகு.
நன்றி.